அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு தினமலர் நாளிதழில் வந்த வாரமலர் குறுக்கெழுத்து புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. பூட்டுக்கு பிரபலமான தமிழகத்திலுள்ள ஊர் திண்டுக்கல். பூட்டு திண்டுக்கல். திண்டுக்கல் பூட்டு. மூன்று. கீழிருந்து மேல். புத்தகம் ஆங்கிலத்தில். புத்தகம்னா புக்கு. இக்கு இருக்கு, பூ மட்டும்தான் போடணும். நான்கு. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் நான்கு. ரத்தம் ஆங்கிலத்தில் பிளட்டு. பிளட்டு. ஒன்று. மேலிருந்து கீழ். பின்னல் ஆடைகள் தயாரிப்புக்கு புகழ்பெற்ற தமிழகத்திலுள்ள ஒரு ஊர் திருப்பூர். தீ இருக்கு, இப்பு இருக்கு. தி ரு இப் பு இர் திருப்பூர். அப்புறம் ஏழு. கீழிருந்து மேல். பொருளை எரித்தால் கிடைப்பது சாம்பல். இல்லுல முடியுது சாம்பல். ச இம் ப இல் சாம்பல். ஐந்து. வலமிருந்து இடம். கர்நாடக மாநிலத்தில் அதிகம் விளையும் வாசனையுள்ள மரம் கர்நாடகத்தில் சந்தனம். ச இன் த ந இம் சந்தனம். இரண்டு. மேலிருந்து கீழ். பாய் என்றால் இந்த ஊர்தான். பாய் என்றால் இந்த ஊர் தானா? பத்தமடை. ப இத்த ம டை பத்தமடை. ஒன்பது. இடமிருந்து வலம். டேஸ் தொழிலை செய்பவர் பிரம்மா. படைப்புத் தொழில். ப டை இப்பு படைப்பு. படைப்புத் தொழிலை செய்பவர் பிரம்மா. பதினொன்று. கீழிருந்து மேல். தீபாவளி அன்று துப்பாக்கியால் வைத்து வெடிப்பது சிவகாசி தயாரிப்பு. கேப்பு. கேப்பு. இரண்டு. இடமிருந்து வலம். ஜம்காலத்துக்கு தமிழகத்தில் இந்த ஊர் பிரபலம். ஜம்காலம் பவானி. ப பா இருக்கு, பவா பவானி. அப்புறம் எட்டு. இடமிருந்து வலம். ஆ சாரி வலம் இருந்து இடம்.
தலையாட்டி பொம்மைகளுக்கு பிரபலமான ஊர். தலையாட்டி பொம்மை தஞ்சாவூர். த இ ஊர் தஞ்சாவூர். ஆறு மேலிருந்து கீழ். ஆறு மேலிருந்து. இது காய்ந்தால் சுக்கு. இஞ்சி காய்ந்தால் சுக்கு. இஞ்சி இருக்கு. இ இஞ்சி இஞ்சி. பத்து இடமிருந்து வலம். நான் ஒரு டேஷ் காவடி சிந்து பாடல் வரி. நான் ஒரு சிந்து காவடி சிந்து. நான் ஒரு சிந்து காவடி சிந்து. ஆமாம், நான் ஒரு சிந்து. சி இந்து சிந்து. எட்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் எட்டு. யானையின் பல் விலை உயர்ந்தது சரியாக இல்லை. தந்தம். யானையின் பல்னா தந்தம். த இன் த இம். ஏன் சரியாக இல்லைன்றாங்களே? த இன் த இம். சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ பதினான்கு இடமிருந்து வலம். கணவன் மனைவி ஜோடி. கணவன் மனைவி ஜோடி தம்பதி. த இம் பதி தம்பதி. இப்போ வரலாம். எட்டு மேலிருந்து கீழ். யானையின் பல் விலை உயர்ந்தது சரியாக இல்லை. தந்தம். த இன் த இம். அதான் சரியாக இல்லையே, தந்தம். இப்போ கரெக்ட் ஆயிடுச்சு. அப்புறம் பதிமூணு வலம் இருந்து இடம். பதிமூணு வலம் இருந்து உட. தயிரை கடைந்தால் கிடைப்பது மோர். தயிரை கடைந்தால் கிடைப்பது மோர். மோர். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்ப்போம். பதிமூணு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதிமூன்று. பாறையில் தலை டேஷ் நாள் மோதுபவர் தலைதான் உடையும். பாறையில் தலை மோதினால்னு வந்துருச்சு. மோதி. பதினாறு கீழிருந்து மேல். கேரளாவின் பணப்பயிர். கேரளாவின் பணப்பயிர் ரப்பர். ர இப்பு தான் போடணும். ப இரு இருக்கு ரப்பர். இப்போ பதினைந்து கீழிருந்து மேல். கடலை டேஷ் இக்கு புகழ்பெற்றது கோயில்பட்டி. கடலை மிட்டாய்க்கு. கடலை மிட்டாய். மீ மிட்டாய். கடலை மிட்டாய். பனிரெண்டு வலமிருந்து இடம். வலமிருந்து இடம். பனிரெண்டு பைப்பு. தமிழில் பைப்புனா குழாய்.
கு குழாய் குழாய். ரெண்டு மேலிருந்து கீழ் மேலிருந்து கீழ் பன்னிரெண்டு. பகைமை வேறு சொல். பகைமை அப்படின்னா கு இருக்கு. குற்றம் குற்றம் கு குற்றம். அப்புறம் பதினேழு வலமிருந்து இடம். ராமாயணத்தில் அனுமன் பராக்கிரமங்களை கூறும் பகுதி. ராதான் இருக்கு, இம் இருக்கு. சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம். பதினேழு கீழிருந்து மேல். கப்பலை திசை திருப்பும் கருவி. சு சுக்கான். சு இ கா இன் சுக்கான். இப்போ எல்லாமே நம்ம குறுக்கெழுத்து எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். வலமிருந்து இடம் அனைத்தும் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.